பள்ளி கல்வித்துறை பாழா போனாலும் மருத்துவத்துறை மண்ணா போனாலும் திராவிட மாடல் முதல்வருக்கு வாழ்க சொன்னா போதும்னு உழைக்கும் அன்பில் மகேஷ்க்கும் மா சுப்பிரமணியனுக்கும் எதுக்குங்க அமைச்சர் பதவி? சத்துணவுல முட்டை எங்கன்னு கேட்ட சின்ன பையனை வகுப்பறைக்குள்ளேயே தொடப்பத்தால அடிச்ச கொடுமையை எல்லாரும் பார்த்தோம். இனி இப்படி நடக்காதுன்னு ஒருத்தர் ட்விட்டர்ல போஸ்ட் போடுவார். ஆனா அடுத்த நாளே இன்னொன்னு நடக்கும். இப்ப திருச்சி பக்கம் இருக்க ஆரியக்கோன்பட்டி அரசு பள்ளியில மதிய உணவு சாப்பிட்டு உடம்புக்கு முடியாம பதினாறு குழந்தைங்க மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க.
எப்பவும் சாப்பாட்டில் புழு எல்லாமே இருக்கும். நாங்கள் சார்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், வீட்லேயும் சொல்லுவோம். அதில் பேரண்ட்ஸ் மீட்டிங்கில் வந்து சொல்லுவாங்க. ஆனால் அவங்க வந்து சாப்பாட்டு சமையல்காரங்க வந்து நாங்கள் அப்படிலாம் பண்ணலை அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து சாப்பாடு சாப்பிட்டதுனால ரொம்ப எல்லாத்துக்குமே எனக்கும் தான் வந்துருந்துச்சு. பதினஞ்சு பிள்ளைங்களுக்கு வந்துருந்துச்சு.
பள்ளிக்கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் கண்டுக்க மாட்டாரு. அஜித் படத்துக்கு போயிட்டு கேக் வெட்டி கொண்டாடும் அமைச்சர் கீதா ஜீவனுக்கு ஆய்வு பண்ண நேரம் இருக்காது. இன்னொருத்தர் இருக்காரு, அரசு மருத்துவமனை திடீர் விசிட் அடித்த அமைச்சர் மாசு. ஆடி போன டாக்டர்கள்னு டிவில போடுவாங்க. ஆனா அவர் போகாத மருத்துவமனை எப்படி இருக்கும் தெரியுமா? நேற்று திருப்பூர் அரசு மருத்துவமனையில விபத்துல கால் போய் வந்த நோயாளிக்கு செல்போன் வெளிச்சத்துல வைத்தியம் பார்த்திருக்காங்க. வடசென்னை வண்ணாரப்பேட்டை மகப்பேறு மருத்துவமனையில பிரசவத்துக்காக அனுமதிக்கப்பட்ட பெண்ணுக்கு பனிக்கூடம் உடஞ்ச நேரத்துல போய் கரண்ட் கட் ஆயிடுச்சு. ஜெனரேட்டருக்கு டீசல் இல்ல, வேற ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைக்க ஆம்புலன்ஸ் இல்லைன்னு ஸ்டாலின் ஆட்சியின் அவலத்தை மொத்தமா காட்டிட்டாங்க. இப்படியான மருத்துவமனைகள் மாசு கண்ணில் படாது. ஏன்னா எல்லாம் வெறும் நடிப்பு மட்டும்தான்.